கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீ என்னை மகிமைப்படுத்துவாய். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் தேவன் படைத்ததுடைய நோக்கம் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக. நம்ம வாழ்க்கை, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல் எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். உங்க வாழ்க்கை கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். சங்கீதம் ஐம்பது பதினைந்து வாசித்து பாருங்க. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை விடுவிப்பதற்கு காரணம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு. இன்னைக்கு கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்ட ஒரு நோக்கம் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக. நீங்க மகிமைப்படுத்துறீங்களா கர்த்தரை? ஒரே ஒரு காரியம், என் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படாவிட்டாலும் பரவாயில்ல, தூசிக்கப்படக்கூடாது. அப்படி நினைச்சு பாருங்க, நிச்சயமா உங்க மூலமா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் உங்க வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக. ஒரு காரியம், ஒரு வாக்குத்தத்த வசனம், அந்த வசனம் எல்லாருக்கும் பாதி தான் தெரியும். அந்த வசனத்துடைய பாதியை நான் சொல்லட்டா? அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆனால் அதோடைய முழு வசனம் என்ன தெரியுமா? எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு. எப்படி? எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்போ ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறாருன்னா எதற்காக? அந்த வாக்குத்தத்தம் மூலமா ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதற்காக. இப்போ நீங்கள் ஜெபிக்கணும், ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறணும். நிறைவேறும் பொழுது உங்கள் நாமம் மகிமைப்படும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் ரட்சித்ததற்கு, தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. என்ன நோக்கம் தெரியுமா? ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக. வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்க.
கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நம்ம சரீரமாக இருக்கட்டும், நம்முடைய ஆவியாக இருக்கட்டும், நம்முடைய குடும்பமாக இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், அது நிமித்தம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும். தூத்துக்குடியில் ஒரு தெய்வ மனிதர் அவருடைய ஃபேக்ட்ரிக்கு, அவருடைய வீட்டிற்கு, அவருடைய வாகனம் எல்லாவற்றுக்கும் தேவனுக்கே மகிமை என்கிற வாசகத்தை எழுதி வைத்தார். ஒரு நாள் நான் அவரை சந்தித்து நான் பேசும் பொழுது, சார், இந்த தேவனுக்கே மகிமை என்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு? அப்போ தான் அவர் சொன்னார், கர்த்தர் இந்த தொழிலை கொடுத்ததுக்கு காரணமே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக தான். ஏன் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும், அதுதான் என்னுடைய நோக்கம். நான் இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை எழுதினதற்கு அப்புறம் கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தினா. அவர் சொன்னார், நான் ஆண்டவரை மகிமைப்படுத்த படுத்த அவர் என்னை மேன்மை மேன்மைப்படுத்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் உங்கள் மூலமாக ஆண்டவருடைய நாம மகிமைப்படணும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, என் நிமித்தமாக உங்கள் நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.